அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஆசிரியர் தின விழாவை முன்னிட்டு தனியார் பள்ளி கல்லூரி ஆசிரியர்களுக்காக ஒரு அழகான கவிதை. தனியார் பள்ளி ஆசிரியர்கள் சில்லறைகளுக்காக சிறைப்பட்டவர்கள். மீண்டு வர ஆசை இருந்தும் இறக்கை அடகு வைக்கப்பட்டு வாழ்விழந்தவர்கள். இறைக்க இறைக்க ஊறும் கிணறு போல அல் அறிவை பலருக்கும் பகிர்ந்து நிறைகுடமாய் இருப்பவர்கள். இறைக்க இறைக்க ஊறும் கிணறு போல அறிவை பலருக்கும் பகிர்ந்து நிறைகுடமாய் இருப்பவர்கள். அரசு சம்பளம் இல்லை என்றாலும் அறிவு தேடலுக்கு தடை போடாதவர்கள். அரசு சம்பளம் இல்லை என்றாலும் அறிவு தேடலுக்கு தடை போடாதவர்கள். பழம் கிடைக்குமென இலவ மரத்தை காத்து கிடக்கும் தனியார் பள்ளி கல்லூரி ஆசிரியர்கள். பழம் கிடைக்குமென இலவ மரத்தை காத்து கிடக்கும் தனியார் பள்ளி கல்லூரி ஆசிரியர்கள். அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் என் அன்பான ஆசிரியர் தின விழா நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.